ஹலோ வணக்கம் and welcome to Cricket Indians Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ நம்மளுடைய ரோஹித் சர்மா லபுஷனுக்கு கொடுத்த வார்னிங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். டேய் தம்பி, கம்முன்னே இருக்க மாட்டியாடா அப்படின்னு சொல்லி ரோஹித் சர்மா மார்னஸ் லபுஷே கிட்ட போயிட்டு இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு ஒரு வார்னிங் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ இப்போ நம்ம இந்தியா ஏதாவது சின்னதாக ஒரு விஷயம் பண்ணால் கூட அதை மிகப்பெரிய லெவலில் மீடியாஸ்லாம் இப்போ போர்ட்ரே பண்ணி காமிச்சிட்டு இருக்கும்போது இவ்வளோ பெரிய விஷயத்தை ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் பண்ணியும் ஆஸ்திரேலியன் அம்பையர்ஸ் எந்த ஒரு விஷயத்தையும் பெரிய லெவலில் வந்துட்டு பேசவே கிடையாது. அப்படி என்ன நடந்ததுன்னா, ஸோ அதாவது பேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பாலை ஃபேஸ் பண்ணிட்டு அந்த இடத்துல தான் கம்முன்னு நிற்கணும். பட் ஆனால் மார்னஸ் லபுஷே வேணும்னு ஆஃப் கிரவுண்ட் வந்து ஓடி வந்துட்டு ஓடி வந்துட்டு ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டே இருப்பார். ஸோ இதனால் வந்து பிச் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தில் வந்துட்டு மாறுபாடுகள் வேற லெவலில் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதை ஃபஸ்ட்டு பார்த்த விராட் கோலி என்ன இப்படியே பண்ணிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்பையர் கிட்ட அந்த இடத்துல வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அம்பையர்ஸ் அதை கண்டிப்பாக வார்ன் பண்ணணும், இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி. பட் அம்பையர் யாருமே அதை பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. அவங்க அவங்க பாட்டுக்கு சில மாதிரி நின்றுட்டு இருப்பாங்க. பட் ஒரு லெவலுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரோஹித் சர்மா அன்ஹாப்பி ஆகி ஸோ அந்த இடத்துல போயிட்டு மார்னஸ் லபுஷேன் கிட்ட எதுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிற, இது எதுக்கு தேவையில்லாத உனக்கு வேலை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்துட்டு அந்த இடத்துல சொல்லியிருப்பாரு. ஸோ அதே நேரம் அதுக்கப்புறமும் வந்துட்டு மார்னஸ் லபுஷே கம்முன்னு இருந்தாருன்னா கிடையாது. ஏன்னா விராட் கோலி ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஒரு இடத்துல வந்துட்டு ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது வந்து பண்ணதுக்கு அப்புறமாவே ஸோ கம்முன்னு இல்லாமல் லபுஷேன் மறுபடியும் அதே மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு விராட் கோலி வந்து லபுஷேன் கிட்ட சொல்லுவார். மறுபடியும் லபுஷேன் அதையே ரிப்பீட் பண்ணும்போது ஓவர் போடுறதை நிறுத்தி வச்சு அம்பையரெல்லாம் கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஈவன் அந்த இடத்துல வந்து சுனில் கவாஸ்கர் கமெண்ட்ரிலையும் அதை பற்றி பேசியிருந்தார். ஸோ அதாவது இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறதுனால இது சின்னதாக தான் தெரியுது, இதனால மேட்ச்சில் வந்துட்டு என்ன எஃபெக்ட் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு கோ கமெண்டேட்டர் கேட்கும்போது, அதாவது இந்த மாதிரி வந்து பேட்ஸ்மேன் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஃபஸ்ட்டு விஷயம் பவுலர்ஸோட கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகும். பவுலரோட கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆச்சு அப்படின்னா அது ரிசல்ட்லேயே ரிஃப்ளெக்ட் ஆகும். அதே நேரம் சும்மா சும்மா வந்துட்டு அவங்க அந்த மாதிரி ஓடி வந்துட்டே இருந்தாங்கன்னா, அது சென்டர் ஆஃப் the பிச்சுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னா பால் வந்து சென்டர் ஆஃப் the பிச்சில் வந்து குட் லென்த்தில் குத்தி ஏறும்போது அந்த இடத்துல பிச்சோட டைமென்ஷன்ஸ் மாறுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் விராட் கோலி ஃபஸ்ட்டு அம்பையர் கிட்ட இதை வந்துட்டு கேளுங்க அப்படிங்கிற மாதிரி முறையிட்டு இருந்தார். பட் அம்பையர்ஸ் கேட்காதனால கேப்டனாக வந்து ரோஹித் சர்மா அதை முன்னெடுத்து பண்ணார். பட் கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்களில் வந்துட்டு அம்பையர் வார்னிங் கொடுக்கணும். ஸோ இது அவுட்டோ பெனால்ட்டி ரன்ஸோ இந்த இடத்துல கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா ஒரு லெவலுக்கு அப்புறம் வார்னிங்க்கு அப்புறமா பிளேயர்ஸ் அதை பண்ண மாட்டாங்க. பட் ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு சுச்சுவேஷனில் அவங்க இருந்துட்டு ஒரு டீமோட கேப்டன் வந்துட்டு பேசுகிற அளவுக்கு இந்த ஒரு சின்ன விஷயத்தை பண்ணது அப்படிங்கிறது வந்துட்டு ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதே நேரம் ரோஹித் சர்மாவை பொறுத்த வரைக்கும் ஸோ இப்போ கண்டிப்பாக வந்துட்டு அவரோட மைண்ட் செட் என்ன அப்படின்னா, அவர் இந்த டே ஒன் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்துட்டு ஆஸ்திரேலியாவோட சைடு வந்துட்டு இன்றைக்கி அடிச்சிருக்கிற ஸ்கோர் அப்படிங்கிறது பெரிய ஸ்கோர் தான். பவுலர்ஸ் இனிஷியல் ஸ்டேஜில் வந்துட்டு வேறு லெவலில் வந்துட்டு டேக்கிள் பண்ண முடியல அப்படிங்கிறத தாண்டி பேட்ஸ்மேன்ஸ் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க. அதே மாதிரி வந்துட்டு நாங்களும் டாப் ஆஃப் the ஆர்டரில் நல்லா ஆடி அதே மாதிரி ரன்ஸை வந்துட்டு கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதை நாங்கள் கண்டிப்பாக செஞ்சு காட்டுவோம். அதாவது ஆஸ்திரேலியா என்ன பண்ணாங்களோ அதையே திருப்பி பண்ணி நாங்கள் வந்துட்டு மீண்டும் ஒரு சில விஷயங்களை கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். ஸோ உண்மையிலேயே அது வந்துட்டு மிகப்பெரிய கான்ஃபிடன்ஸ் பூஸ்ட்டாக தான் இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இந்தியா ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்துட்டு ஏதோ ஒரு சம்பவத்தை பண்ண போகிறாங்கன்னு தான் தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். நான் பாசிட்டிவான சம்பவத்தை பற்றி தான் பேசுகிறேன். நீங்கள் நெகட்டிவ் சம்பவம் எதையோ சொல்லி வச்சிடாதீங்க ப்ளீஸ்.